தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி இளைஞர்களிடையே கலப்பாக பேசும் புதிய மொழியியல் குறியீடு மாற்றம் அதிகரிப்பு. சவுதி இளைஞர்களிடையே அரபும் ஆங்கிலமும் கலப்பாக பேசும் மொழியியல் நடைமுறை பரவலாகிறது. குறியீடு மாற்றம் எனப்படும் இந்த நடைமுறை சமூக மற்றும் கலாச்சார மாற்றங்களை பிரதிபலிக்கிறது என ஜூஃப் பல்கலைக்கழக ஆய்வு தெரிவித்துள்ளது. சவுதி இளைஞர்கள் வணிக அமைப்புகளில் ஆங்கிலத்தையும் குடும்ப சூழலில் அரபியையும் இயல்பாக பயன்படுத்துகிறார்கள். ரியாதில் உள்ள கிங் சல்மான் குளோபல் அரபு மொழி அகாடமி அரபியை ஊக்குவிக்க கல்வி கூட்டாண்மை, டிஜிட்டல் கருவிகள் மற்றும் பயிற்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. ரியாதில் உள்ள எஸ்யூஆர்வி மொழியியல் துறையின் நிபுணர் மஜித் தோமே, குறியீடு மாற்றம் என்பது புதியதல்ல என்றும் மொழிகள் இயற்கையாக பரிணாமம் அடைபவை என்றும் கூறினார். இது நல்லதா கெட்டதா என விவாதிப்பதற்கில்லை, செயல்படுகிறதா என்பதைத்தான் பார்வையிட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இணையத்தில் ஆங்கில ஆதிக்கம் இருந்தாலும் அரபு மொழியை பாதுகாக்கவும் இருமொழி திறனையும் வளர்க்கும் முயற்சியும் இளம் சவுதிகளிடையே பரவலாக உள்ளது. தாயகத்திற்கு திரும்பிய பிறகு அரபு மொழியை மீண்டும் வலுப்படுத்தும் எண்ணமும் பலரிடம் உருவாகிறது. இது பாரம்பரியம் மற்றும் நவீன தன்மையின் சமநிலையை பிரதிபலிக்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஆறு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்று மூன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி இரண்டு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து ஐம்பத்து ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து நூறு என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறுக்கும் விற்கப்படுகின்றது.